வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Thedal. Tamil சினிமாவின் லேட்டஸ்ட் மற்றும் சூடான அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. தமிழ் சினிமால இப்போ ஒரு ஹாட்ரிக் சாதனை நடந்திருக்கு. வேற யாரும் இல்ல, நம்ம பிரதீப் ரங்கநாதன் தான் தன்னோட முதல் 3 படங்களையுமே 100 கோடி கிளப்ல சேர்த்து மாஸ் காட்டியிருக்கார். ஆமா நண்பர்களே, அக்டோபர் 17ஆம் தேதி ரிலீஸ் ஆன டியூடு திரைப்படம் இப்போ வரைக்கும் 100 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இயக்கிய இந்த படத்துல பிரதீப் கூட மமிதா பைஜு, சரத்குமார், ஹிருது ஹாரூன்னு பலர் நடிச்சிருந்தாங்க. படமும் ரிலீஸ் ஆனதுல இருந்து நல்ல வரவேற்பு பெற்று வருது. ஏற்கனவே பிரதீப் ரங்கநாதன் நடிச்ச லவ் டுடே மற்றும் டிராகன் படங்கள் 100 கோடியை தாண்டினது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ டியூட் படமும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்ததால பிரதீப் ரங்கநாதன் ஒரு ஹாட்ரிக் 100 கோடி ஹீரோவா உருவெடுத்திருக்கார். இந்த மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து பிரதீப் ரங்கநாதன் ஒரு வீடியோ வெளியிட்டு ரொம்ப நெகிழ்ச்சியா நன்றி சொல்லியிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
ஹாட்ரிக் 100 crores என்னோட ஃபஸ்ட்டு 3 படத்துக்கு. இதுக்கு என்ன வாழ்த்தின எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஆனால் இதுக்கு காரணம் நான் இல்லைங்க, நீங்கள் தான். நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட், உங்கள் வீட்டில் ஒருத்தனா என்னை பார்த்ததுக்கு இதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. நன்றியை தவிர்த்து ரொம்ப நன்றிங்க. தமிழ் மக்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த சமயத்தில் எனக்கு வாய்ப்பளித்த Jayam Ravi sir, Ishari Ganesh sir, Aghoram sir, AGS entertainment, Archana Kalpathi ma'am, Mythri movie makers, அதுக்கப்புறம் என்னோட டைரக்டர்ஸ் அஸ்வத் மாரிமுத்து, கீர்த்தீஸ்வரனுக்கு thanks. இதை தாண்டி I would like to thank my Telugu audience, Kerala, Karnataka, ஓவர்சீஸில் Dubai, Malaysia, Singapore, UK, North அமெரிக்கான்னு எல்லா மக்களுக்கும் thank you so much. I love you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க, மறக்காம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்தித்தோம். நன்றி.